அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். PirukuNandhiNadi முறை, SapthaRishi நாடி முறை அப்படின்னு இரண்டு முறைகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்போ நாடி முறையில ஒரு கிரகத்துக்கு எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னா, இப்போ நாடி முறை அப்படிங்கிறது PirukuNandhiNadi முறை இருக்கு, SapthaRishi நாடி முறை இருக்கு. இந்த ரெண்டுல என்ன வித்தியாசம், எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத இன்றைய பதிவுல நம்ம பார்க்கலாம். பொதுவா பலன் சொல்றதுக்கு எளிமையான முறைகள்ல நாடி முறை அப்படின்னு ஒன்று. பாரம்பரிய முறைங்கிறது எல்லாத்துக்கும் தாய், அந்த தாய் மதத்திலிருந்து பிரிஞ்சு வந்ததுதான் மற்ற முறைகள். அப்போ பாரம்பரியம் அப்படிங்கிறது அதுதான் ரொம்ப முக்கியமானது. பாரம்பரியத்திலிருந்து வந்ததுதான் இந்த நாடி முறை. இந்த நாடி முறை மூலயமா எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த நாடி முறையில PirukuNandhiNadi முறை, SapthaRishi நாடி முறை அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டுக்கும் உள்ள என்ன வித்தியாசம், ஒரே ஈவெண்ட்டை எப்படி ரெண்டுலையும் பார்க்கறது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ எல்லாரும் காமனா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா தொழில். ஆண் ஜாதகமாகட்டும் பெண் ஜாதகமாகட்டும் அவர்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த தொழில் அப்படிங்கிற கான்செப்டை PirukuNandhiNadi முறையில எப்படி பார்ப்போம் அப்படின்னா, PirukuNandhiNadi முறையில ஒரு மனிதனுடைய தொழிலை கண்டுபிடிக்கிறதுக்கு தொழில் காரகனான சனி பகவான் எங்க ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து என்னென்ன கிரகங்கள் சனியோட தொடர்பு இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை ஜாதகர் பிரதானமாக செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது PirukuNandhiNadi முறையில சனியோடு சேர்ந்த கிரகத்தின் காரகத்துவ தொழிலை ஜாதகர் செய்வார் அப்படிங்கிறது PirukuNandhiNadi முறை. இதே இது SapthaRishi நாடி முறை என்ன பார்க்கணும்னா, 10ஆம் பாவாதிபதி இருக்கார் இல்லையா, அந்த 10ஆம் பாவாதிபதியோட என்ன கிரகம் சேர்ந்து இருக்கு அப்படிங்கிற 10ஆம் பாவாதிபதிக்கு என்ன கிரகம் தொடர்பு இருக்கு, அதை வச்சு அவர் என்ன தொழிலை செய்வார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். அப்ப பாவ ரீதியா போறது SapthaRishi நாடி முறை, கிரக காரகத்துவ முறையா போறது PirukuNandhiNadi முறை. ஆக ஒரே விஷயத்த நாடி முறையில எப்படி பார்க்கறது, SapthaRishi நாடி முறையில எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல நம்ம பார்த்துருக்கோம். இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். தொழிலுக்கு காரகம் சனி பகவான். அப்ப நாடி முறையில PirukuNandhiNadi முறையில பார்க்கும் பொழுது கிரக காரகத்துவங்களோட தொடர்பு வச்சு பார்க்கிறோம். அப்ப தொழில் காரகன் சனி பகவான் ஒரு ராசியில் என்னென்ன கிரகத்தோட தொடர்பு கொண்டிருக்கிறாரோ அந்த கிரகத்தின் காரகத்துவ தொழிலை ஜாதகர் செய்வார் அப்படிங்கிறது PirukuNandhiNadi முறையில. இதே SapthaRishi நாடி முறையில 10ஆம் அதிபதியோட என்னென்ன கிரகம் சேர்ந்திருக்கோ, 10ஆம் அதிபதிக்கு திரிகோணத்துல என்னென்ன கிரகம் இருக்கோ அதை வச்சு நம்ம தொழிலை ஊர்ஜிதம் பண்ணலாம். இதுதான் PirukuNandhiNadi முறைக்கும் SapthaRishi நாடி முறைக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இந்த இரண்டு முறைகளுமே மிகவும் எளிதாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க அவங்களுக்கு என்னென்ன முறைகள் பழக்கமா இருக்கிறதோ அந்த முறைகள் மூலம் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவுல PirukuNandhiNadi முறைக்கும் SapthaRishi நாடி முறைக்கும் எங்க வித்தியாசப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நாம சொல்லியிருக்கோம். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.